நல்ல வாசமாக இருக்குன்னு.
இந்த உடைக்க உடைக்க அந்த ஆவி வேற வேற நல்ல வாசமா இருக்குது என்ன, நல்ல டேஸ்டா இருக்கும். அனைத்துறவுகளுக்கும் வணக்கம். மீண்டும் ஒரு புதிய காணொலி ஊடாக உங்களை சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. நீங்க இன்னைக்கு என்ன காணொலி பார்க்க போறீங்கள் என்றால், எல்லாரும் நீங்கள் வந்து என்னத்துல வந்து புட்டை வைப்பீங்க பாத்தீங்க சொன்னா அரிசிமா, கோதுமா, அதே மாதிரி குரக்கம்மா, ராகிமா, அப்படி எல்லா மாவுலையும் வந்து கூடுதலா நீங்க புட்டை வச்சு சாப்பிட்டு இருப்பீங்க. ஆனால் எப்பயாவது நீங்க அவல்ல வந்து புட்டை வச்சு சாப்பிட்டு இருக்கீங்களோ? நான் இன்றைக்கு உங்களுக்கு அவல்ல வந்து எப்படி புட்டை வைக்கிறேன்னு சொல்லித்தான் நான் இன்றைக்கு உங்களுக்கு அவலை வச்சு புட்டை வைக்க போறேன். நான் தான் இந்த வீடியோல நீங்க முழுமையா பார்க்க போறீங்க. அதோட நீங்க என்ன செய்யணும்னு சொன்னா எங்களோட V R vlog YouTube சேனலை வந்து மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி, லைக் பண்ணி, ஷேர் பண்ணி, கமெண்ட் பண்ணுங்க. அதோட பக்கத்துக்கு பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்க. அப்பதான் நாங்க போற ஒவ்வொரு காணொலியையும் நீங்க தொடர்ந்து பார்க்கக்கூடியதாக இருக்கும். ஓகே, நாங்க போய் வீடியோக்குள்ள போகலாம். என்னன்னு அவல்ல வந்து புட்டை வைக்கிறேன்னு சொல்லி பார்ப்போம் வாங்க. ஓகே, நாங்கள் இப்ப வந்து அவல்ல வந்து புட்டு தான் அவிக்க போறோம். அதுக்கு முதல் நாங்க என்னென்ன பொருட்கள் எல்லாம் எடுத்து வச்சுக்கிறோம்னு சொல்லி பார்ப்போம். மிகவுமே முக்கியமானது வந்து அவல். அவல் வந்து நான் நல்ல சிவத்த அவல் தான் வந்து எடுத்திருக்கிறேன் பாருங்கோ. நல்ல வடிவா பிடைச்சு எடுக்கணும். ஏன்னு சொன்னா அந்த டஸ்ட்டுவல் அந்த உமியல் எல்லாம் சில நேரம் இருக்கும், அதால நல்ல வடிவா பிடைச்சு எடுக்கணும். அதோட இங்கால பாத்தீங்கன்னு சொன்னா நல்ல வெள்ளை தேங்காய் பூ, அந்த கயர் தேங்காய் பூ இல்லாம நல்ல நடு பூவா நான் துருவி வச்சிருக்கிறேன். அதோட பாத்தீங்கன்னு சொன்னா சர்க்கரை, சர்க்கரையை வந்து நல்ல தூளா வந்து இடிச்சு வச்சிருக்கிறேன். மற்றது பாத்தீங்கன்னு சொன்னா ஏலக்காய் வந்து எடுத்து வச்சுக்கிறேன். அதை வந்து இடிச்சதான் எடுத்து வச்சுக்கேன்னு சொன்னா நாங்க ஏலக்காய் போட்டு அவிக்க நல்ல வாசமா இருக்கும். வந்து கொஞ்சம் உப்பு, உப்பு வந்து கணக்கு தேவையில்லை, சும்மா ஒரு சுவைக்காண்டி ஒரு சொட்டு உப்பு போட்டாலே காணும். இவ்வளவும் தான் நாங்கள் வந்து அவல்ல வந்து புட்டு அவிக்கிறதுக்கு தேவையான பொருட்கள். இனி முதல்ல வந்து என்ன செய்யணும்னு சொன்னா நாங்க வந்து அடுப்பை வந்து மூட்டிட்டு இந்த அவலை வந்து நல்ல என்னன்னு சொல்றது கொஞ்சம் இந்த மெல்லிய சூட்டுல வந்து வறுத்தெடுப்போம். அப்பதான் நாங்கள் வந்து மாவை வந்து அரைச்சி எடுக்கிறதுக்கு வந்து இலகுவா இருக்கும். அதால வந்து அடுப்பை மூட்டிட்டு சட்டியை வச்சு அவலை வந்து இப்ப வறுத்தெடுப்போம். அது நாங்கள் வந்து நெருப்பை மூட்டுவோம். வந்து மூட்டியாச்சு. இனி வந்து என்ன செய்யணும்னு சொன்னா அடுப்புல வந்து சட்டியை வச்சுட்டு சட்டி வந்து கொஞ்சம் சூடாகட்டும். சூடாயின பிறகு நாங்கள் அவலை வந்து போடுவோம். இப்ப வந்து கொஞ்சம் கொஞ்சம் அவலை வந்து அப்படியே கரண்டியாலேயே கிள்ளி அப்படியே போட்டுட்டு ஒரு அப்படி இப்படி இரண்டி விடுவோம். சொன்னா சட்டி வந்து சூடா இருக்குன்னு தானே, அதுக்காண்டிதான்.
வறுக்கணும், இல்லாட்டி வந்து கீழால வந்து அவல் எரிஞ்சிடும். நாங்க அவல் வறுத்து கொண்டு வரைக்கும் நல்ல வாசம் வரும். அப்பைக்கு வந்து இறக்கலாம். தாக பொன்னிறமா தான் வறுக்கணுமெண்டு இல்லை. அதோட பாத்தீங்கன்னு சொன்னா நல்லா அந்த மொறுமொறுப்பா வரும். எங்களுக்கு மா அரைக்கக்கூடிய பதத்துல வந்து அப்படி வறுபட்டு கொண்டு வரும். இந்த சிகப்பு அவல் வந்து மிகவுமே நல்லது, உடம்புக்கு வந்து மிகவுமே ஆரோக்கியமானது. அவல் வந்து பாருங்க இப்ப வந்து நல்லா வறுபட்டு கொண்டு வந்துட்டு இந்த வறுபட்டு கொண்டு வரைக்கும் ஒரு வித்தியாசம் ஒன்று தெரியும். நல்ல ஒரு வாசம் வரும். அதோட அந்த அவல் வந்து கொஞ்சம் பொரிஞ்சு கொண்டு வர மாதிரி இருக்கும். இந்த சைட்டால பாத்தீங்கன்னா இங்க பாருங்க, இந்த வெள்ளை வெள்ளையா இருக்கு பாருங்க, அது வந்து இந்த வடிக்கிற மாதிரி இந்த அரிசி பொரி எப்படி வடிக்குமோ அதே மாதிரி பொரிஞ்சு கொண்டு வரும் ஓரளவுக்கு. இது வந்து இப்ப அவல் வந்து நல்லா வறுபட்டுட்டு இனி இறக்கி இது ஒரு கோப்பையில போட்டு கொஞ்சம் மாற வச்சுட்டு தான் நாங்க வந்து மாவா வந்து மிக்சி கப்புக்குள்ள போட்டு எடுக்கணும். இது பாருங்க இப்படி வறுபட்டுருக்கணும். இப்படி நான் கையால உடைக்க இங்க நொறுங்கு பாத்தீங்களா, அப்படி நொறுங்குதாண்டு. இனி வந்து இறக்கி ஒரு கோப்பையில வந்து போட்டு கொஞ்சம் ஆற விடணும். ஆற விட்ட பிறகு நாங்க மா அரைச்சி எடுப்போம். இப்போ வந்து ஒரு கோப்பையில அப்படியே கொட்டி வைப்போம். இது வந்து அவல் ஆறட்டு ஆறினா பிறகு மா அரைப்போம். ஒரு நாங்கள் எப்பவுமே ஆற போடைக்கு வந்து கொஞ்சம் அகண்ட பாத்திரத்துல தான் வந்து ஆற போடணும். இப்ப குட்டி பாத்திரத்துக்கு போட்டோம்னு சொன்னா அப்படி குவியலா இருக்கும், ஆறாது. இப்ப இது வந்து என்ன சொல்ல அந்த இளகீரம் இப்படி அகண்ட பாத்திரத்துல போட்டுட்டு இப்படி கரண்டியால நல்லா பரப்பி விடணும். அதால வந்து பக்கண்டு ஆறிடும். அதோட அந்த மொறுமொறுப்பு தன்மையை வந்து குறையாமல் அப்படியே இருக்கு. புட்டு பானைக்கு வந்து தண்ணி விட்டு கொதிக்க வைக்க போறேன். நீங்க அதை வந்து தண்ணி கொதிக்க நாங்களும் புட்டு வந்து குழைச்செடுக்க கணக்கா இருக்கும். ஏன்னு சொன்னா அடுப்பு வந்து எரிஞ்சு கொண்டு இருக்கு. அப்ப தண்ணியை விட்டு நான் பானைக்கு வச்சிருக்கிறேன். தண்ணி வந்து நல்லா கொதிக்கட்டும். அதை வந்து மூடி விடுவோம். இப்ப வறுத்து வச்ச அவல் வந்து நல்லா ஆறிட்டு பாருங்க எப்படி மொறு மொறுப்பா இருக்குண்டு. இனி வந்து இதை மிக்சி கப்ல வந்து போட்டுட்டு நல்லா மாவா வந்து அரைச்செடுப்போம். மாவை அரைச்செடுத்துட்டு பார்ப்போம் அவலை. அவலை வந்து நல்ல மாவா வந்து அரைச்செடுக்கிறதுக்கு முதல் ஒன்று போட இதுக்கு மறந்துட்டேன். அதை பார்த்தீங்கன்னு சொன்னா ஏலக்காய் ஏலக்காயும் போட்டு நாங்கள் வந்து சேர்த்து அரைக்க நல்ல வாசமா இருக்கும். அதால வந்து ஏலக்காய் வந்து போடுவோம். போட்டுட்டு நல்ல பவுடரா அரைச்செடுத்து கொண்டு வருவோம். இப்ப பாத்தீங்கன்னு சொன்னா அவலை வந்து நல்ல மாவா வந்து அரைச்சி கொண்டு வந்துட்டேன். பாருங்க எப்படி இருக்குன்னு சொல்லி திறக்கவே நல்ல ஒரு வாசம் வருது. என்ன சொன்னா அந்த ஏலக்காய் போட்டு அடிச்சது இந்த ஒரு ஏலக்காய் வந்து அடியும் படையில அந்த ஒண்ணா உங்களுக்கு இந்த தூள் எல்லாம் பொட்டுப்பட்டுட்டுது. இதெல்லாம் மேல பட்டுட்டு இனி வந்து இது ஒரு கோப்பைக்குள்ள போடுவோம். அப்படியே
நல்ல பவுடராக வந்து
நல்ல பவுடராக வந்து பாத்தீங்களா. நான் நிறைய பேர் நினைச்சேன், நான் கொஞ்சமாக தான் வந்துருக்குது. இனி இதுக்குள்ள வந்து கொஞ்சம் உப்பு, கணக்க உப்பு வந்து போடக்கூடாது. சும்மா சுவைக்காண்டி ஒரு சொட்டு இப்படி போட்டீங்கன்னாலே காணும். நார்மலாக போட்டுட்டு ஒருக்கா கலந்து விடுவோம். கலந்துட்டு தண்ணி வந்து எந்த தண்ணி எடுக்கணும்னு சொன்னா ஆக வந்து கொதி தண்ணி எடுக்கக்கூடாது. கொஞ்சம் லேசான சூட்டுல வந்து தண்ணி வந்து இருக்கணும். நான் வந்து ஏற்கனவே எடுத்து வச்சிருக்கிறேன் தண்ணி. இதை வந்து சொட்டு தண்ணி தான் விடணும். நார்மலா ஒரு கொஞ்சம் தண்ணியை வந்து அப்படியே சுத்தி விடுவோம். சுத்தி விட்டுட்டு அப்படியே கையால வந்து குழச்சிடுவோம். ஏன்னு சொன்னா கிணக்கு தண்ணி விட்டோம்னு சொன்னா மா வந்து வேண்டு குழஞ்சிரும். அதுக்காண்டி கொஞ்சம் கொஞ்சம் தண்ணியா விட்டு தான் கையாலேயே மெல்ல மெல்ல மெல்லமா அப்படி நல்ல வடிவா புட்டுக்கு எப்படி குழைப்போமோ அதே போல குழைச்செடுக்கணும். பாருங்க எப்படி வருது. கொஞ்சம் தண்ணி தான் விட்டேன்னா நான் அவ்வளவுமே நனைஞ்சிருக்கு. இன்னும் கொஞ்சம் தண்ணி விடணும், காணா மாதிரி இருக்குங்க. பாருங்க நல்ல வடிவா இது இருக்கும். குழைச்சிட்டு அதுக்கப்புறம் மற்ற தண்ணியை விடுவோம். தண்ணி காணாதானே, அதால இன்னும் கொஞ்சம் தண்ணி வந்து சுத்தி விட்டுட்டு குழைச்செடுப்போம். அவ கண்டு ஊற்றக்கூடாது, நார்மலா இதாண்டிட்டு தான் குழைச்செடுக்கணும். பாத்தீங்களா எப்படி இருக்குன்ட்டு நல்லா புட்டு குழைக்கிற மாதிரி இப்படி கையாலேயே குழைச்செடுக்கலாம். நல்லா வாசமாயும் இருக்குது. இந்த ஏலக்காய் தூள் எல்லாம் போட்டது பாத்தீங்களா எப்படி இருக்குன்ட்டு. இப்போ வந்து புட்டுக்கு குழைச்சாச்சு. இனி வந்து நாங்கள் நீத்து பட்டிக்க போடுவோம். நீங்கள் இந்த குழல் புட்டு இதண்டா அதுக்கு போடலாம். எல்லாத்துக்குமே நீங்கள் போட்டு வைக்கலாம். புட்டு எப்படி அவிப்பீங்களோ அதே போலயே போட்டு வைக்கலாம். நான் வந்து இப்போ நீத்து பட்டிக்கு தான் போட போகிறேன். நீத்து பட்டிக்கு நல்லா வடிவாக போடணும். தண்ணியும் வந்து அங்கால கொதிச்சிட்டுது. ஒரு அஞ்சு நிமிஷம் அடுப்புல வச்சுட்டு இறக்கினா சூப்பராக அவிஞ்சிரும் புட்டு. இனி வந்து அப்படியே புட்டு பானையை திறந்துட்டு அதுக்குள்ள வச்சு விடுவோம். புட்டு வந்து அவியட்டும். இது பாருங்க தண்ணி வந்து நல்லா கொதிச்சிட்டுது. இப்போ வந்து நீத்து பட்டிக்க அடுப்புல வைப்போம்.
அடுப்புல இல்லை, கருவத்தில் வைப்போம்.
ஆஹ் பானைக்கு மேல வைப்போம். சரியா? இனி வந்து அப்படியே தான் மூடி விடுவோம். புட்டு வந்து அஞ்சு நிமிஷத்துல சூப்பரா அவிஞ்சிடும். அதுக்கப்புறம் இறக்கிட்டு காட்டுறேன். இப்ப பாத்தீங்களென்றால் புட்டு வந்து சூப்பரா அவிஞ்சிட்டுது. நான் என்னத்தை வச்சு கண்டுபிடிச்சேன்னு சொன்னா அந்த வெளியில வர அந்த ஆவியின் வாசத்திலேயே அந்த புட்டுண்ட வாசம் வந்து வந்து கொண்டு இருக்கு. அதால வந்து புட்டு வந்து நல்லா அவிஞ்சிட்டு பாருங்க எப்படி அவிஞ்சிருக்குண்டு பாத்தீங்களா? நல்ல ஒரு வாசம் வருது. உங்களுக்கு வாசம் என்ன கேள்வியா?
மணக்குது தான் என்ன செய்யுது?
இவங்க நல்லா புட்டு அவிஞ்சிட்டுது. இதை வந்து அப்படியே இறக்கி ஒரு கோப்பையில வந்து போடுவோம். ஏ.
இப்படி அவிஞ்சிருக்கு பாத்தீங்களா?
பாருங்கோ எப்படி வந்து அவல் புட்டு வந்து அவிஞ்சிருக்கண்டு சூப்பராக வந்து அவிஞ்சிருக்குது. அந்த மாதிரி வாசத்தோட வந்து செமையாக இருக்குது. இப்போ அடுத்து என்ன செய்ய போறீங்க ரூபி?
இனி இதுக்குள்ள வந்து நாங்க தேங்காய் பூ சர்க்கரை எல்லாம் போட்டு அப்படியே சாப்பிட சும்மா அந்த மாதிரி தான் இருக்கு.
ம் ஓகே, நீ அதை செய்யுங்க பாப்போம், என்ன செய்ய போறீங்க?
என்ன சொன்னா இந்த வாசம் வந்து இந்த மூக்க துளைச்சு கொண்டே இருக்குது. என்ன எப்ப சாப்பிட போற சாப்பிட போறேன்.
ஓகே, நாங்கள் நடுவிலும் வித்தியாசம் வித்தியாசமாக வந்து செய்து சாப்பிடுவோம் என்ன, அப்போ தான்.
ஓ ஒரே இதுல வந்து நல்ல சத்தம் இருக்குதானே, உடம்புக்கு மிகவுமே நல்லது அவல் வந்து.
ம் ஓகே, இப்போ புட்டை வந்து குழையுங்க தேங்காய் பூவை போட்டு.
வந்து புட்டுக்கு வந்து தேங்காய் பூ வந்து போடுவோம்.
சரி, தேங்காய் பூ போட்டுட்டு
தேங்காய் பூ போட்டுட்டு அடுத்ததா வந்து என்ன செய்யணும், சர்க்கரை. நீங்க பனங்கட்டியும் இதுக்கு போட்டு சாப்பிடலாம். வந்து சர்க்கரையை அப்படி மேலால போடுவோம். போட்டுட்டு இனி என்ன செய்யணும்,
இனி வந்து குழைச்செடுக்கணுமே.
இனி வந்து நல்ல வடிவா கலந்தெடுக்கணும்.
ம் நல்ல வாசமாக இருக்குன்னு
அந்த உடைக்க உடைக்க அந்த ஆவி வேற வேற நல்ல வாசமா வருது என்ன
செம்மையாக தான் இருக்கு. அப்படி இருக்குன்னு பாருங்க, அப்படியே அரிசி மாவுல புட்டா வைக்கிற மாதிரியே தான் இருக்கு என்ன.
இருக்குது. ஆனா நல்ல ஒரு வாசம் இருக்கு.
ம்
நாங்க இடிச்சு வரப்போம் இந்த அரிசிமா, அது இந்த வாசம். இந்த ஏலக்காயும் போட்டபடியா இன்னும் நல்ல வாசமா இருக்குது. இது வந்து தேங்காய் பூ காணாத இன்னும் கொஞ்சம் போடலாம்.
இல்லை காணும் காணும்.
காணுமா அடியில இருக்கு போல என்ன.
ம் குளவோடையில்
கையால் இதெல்லாம் சுடுவது. கையால நல்லபடியா குழைச்சாதான் நல்லா இருக்கும். சர்க்கரை தேங்காய் பூ புட்டு எல்லாம் போட்டு நல்ல வடிவா குழைச்சி எடுத்துட்டேன். சூப்பரா இருக்கு புட்டு. சுவையான அவல் புட்டு வந்து நல்ல வடிவா அவிச்சு எடுத்தாச்சு. இனி வந்து நான் இதை சாப்பிட்டு பார்க்க போறேன் எப்படி இருக்குன்னு சொல்லி. இந்த தேங்காய் பூ சர்க்கரை எல்லாம் போட்டு சூப்பரா வச்சிருக்கு. நீங்க என்ன வேணும்னு சொன்னா சீனி சர்க்கரை எல்லாம் கூட சேர்த்து சாப்பிட்றதுனாலும் சாப்பிடலாம். நல்லா நல்லா இனிப்பாம இருக்கு. சர்க்கரை போட்டேன் நாங்க வந்து சீனி போடல, சர்க்கரை மட்டும் தான் போட்டோம். அந்த சர்க்கரை வந்து அந்த சின்ன சின்ன தூள் எல்லாம் கடிச்சு இந்த புட்டோட சாப்பிடக்க நல்ல டேஸ்டா இருக்கு. அதோட தேங்காய் பூ வந்து நிறைய தான் போட்டுக்கலாம். நல்ல வாசமாவும் இருக்கு. ஏலக்காய் தூள் போட்டது நல்ல டேஸ்டா இருக்கு. புட்டு வந்து சாப்பிட்டு பார்த்தோன்னா நல்ல டேஸ்டா இருக்கு. வாய்க்கு வச்சு ஒண்ணு கதைக்கலன்னு சொன்னா தச்சா பிடா கடிச்சு விட்டு பண்றதுக்காண்டி தான் சாப்பிட்டு கதைக்கிறேன். பாருங்க நடுவுக்கு வந்து நல்ல வடிவெல்லாம் தேங்காய் பூ எல்லாம் போட்டு டெக்கரேட் பண்ணி சைடுக்கு எல்லாம் போட்டு சூப்பரா வச்சிருக்கிறேன்.
நல்ல ஒரு வித்தியாசமா இருக்கு. நாங்க அந்த வறுத்து இந்த அரிசி மாவுல புட்டை வச்சு சாப்பிடுவோம், அதே வாசத்தோட சூப்பரா இருக்கு. நல்ல ஒரு வித்தியாசமான சுவையாகவும் இருக்கு. நீங்களும் ஒரு முறை உங்களோட வீட்டுல வந்து செய்ய சாப்பிட்டு பாருங்க. அதுக்கப்புறம் நீங்க வந்து நெடுகளுமே செய்து சாப்பிடுவீங்க இந்த புட்டு. ஏன்னு சொன்னா எல்லாருக்குமே மிகவும் பிடிக்கும் இப்படி நாங்க புட்டை வச்சு சாப்பிட வேண்டாம். நீங்களும் வீட்டுல வந்து அவிச்சு சாப்பிடுங்க. நாங்கள் வந்து இதோட இந்த காணொலியை வந்து முடிச்சுக்கொள்றோம். மீண்டும் ஒரு புதிய காணொலி ஊடாக மீண்டும் உங்களை சந்திக்கிறோம். பாய்.